ஏப்ரல் மாதத்தில் எண்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஒன்பது லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோவில் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சென்னையில் உள்ள மக்களுக்கும் மெட்ரோ ரயில் பயணிகளுக்கும் போக்குவரத்து வசதியை அளித்து வருவதோடு நம்பகத்தன்மையை பாதுகாப்பான வசதியை வழங்கி வருகிறது எனவும், அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் எண்பத்தி ஏழு லட்சம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு பயணிகள் மெட்ரோ ரயில்களில் பயணித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. நடப்பாண்டு ஜனவரி மாதத்தில் எண்பத்தி ஆறு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு பயணிகளும், பிப்ரவரி மாதத்தில் எண்பத்தி ஆறு லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரத்து எண்ணூற்று மூன்று பயணிகளும், மார்ச் மாதத்தில் தொன்னூற்றி இரண்டு லட்சத்து பத்தாயிரத்து அறுபத்தி ஒன்பது பயணிகளும் மெட்ரோ ரயில்களில் பயணம் செய்துள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக கடந்த முப்பதாம் தேதி மூன்று லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து பயணிகள் மெட்ரோ ரயில்களில் பயணம் செய்துள்ளனர் என்று கூறப்பட்டுள்ளது.